டேய் டேய், என்னடா வந்ததுலேருந்து பார்க்குற சிரிச்சுக்கிட்டே இருக்க?
ஆ? ம்ஹ்ம். ஒண்ணும் இல்லை.
ஆ சரி, கிளாஸ் விட்டு வெளியே போகிற வரியா?
ம். வரலை.
ஏன்?
அம்மா திட்டுவாங்க.
அம்மா திட்டுவாங்களா? அட குழுவி கெடுத்தவனே.
டேய் தடியா, என்னங்க பேச்சு?
ம், ஒன்றும் இல்லை மேடம்.
Get out.
இந்த காலேஜ் என் மனசை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு ஜீவன் இதுதான். ஒரே கிளாஸ் சட்டை போடும்போதே நினச்சேன். Thank you madam.
Okay, listen. In simple terms, the 5S methodology helps a workplace remove items that are no longer.
ஏண்டா நான் கூப்பிட்டு வரலன்னு சொன்னேன், இப்போ மட்டும் எதுக்கு வந்த?
இல்ல, இல்ல அது என் பேனா.
வேணாவா? இதுக்காண்டி அவ எவ்வளோ தூரம் வந்தான்? இது இந்தா, நீ ஏதாவது நல்லா படி.
யாரிவள் விழிகளில் வழி சொல்லி போகிறாள், தீண்டலில் திசையெட்டும் மறந்தே போகிறேன். காற்றினில் படர்ந்திடும் மயிலின் தோகையே, பின்னலில் மலரென வாழ்ந்திட ஏங்கினேன்.
அம்மா.
எங்கடா இருக்க? எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணுறது? என்ட்ரன்ஸுக்கு வா. எங்கடா போன?
இல்லைம்மா, பாத்ரூம் அதான்.
சரி ஏறு.
ஒரு பொண்ணோட பார்வை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுமா? யார் இவ?
யாரோ இவள் முன் ஜென்மத்தின் கண்மணி இவளோ, இவள்தானவள் இஞ்சென்மத்தின் முதல் பெண்மணியோ. இதழினில் சிணுங்கலில்
மறுபடியும் அந்த கண்ணை எப்போ பார்ப்பேன்னு இருக்கு.
என்ன வேகமா கிளம்பிட்ட?
இல்லைம்மா, அசைன்மெண்ட் ஒர்க் இருக்கு, அதான்.
சரி பார்த்து போ. முருகா.
முதல் தடவையாக போய் சொல்கிறேன் அவளை பார்க்கறதுக்காக.
பதனித பதனித மாப சா சாரு நேத மாப பதனித பதனித மாப சா சாரு நேத பதனித பதனித மாப சா சாரு நேத மாப பதனித பதனித மாப சா சாரு நேத.
கிளாஸு இங்கே இருக்கு, குழந்தை பிள்ளை எங்க போகுது? டேய், இங்க என்ன?
ஆ? ம். இது அது அந்த பொண்ணு.
எது? பொண்ணா?
ம். ம். பேசணும்.
பேசணுமா?
ம்.
நீயா? How is it possible?
இதை வேணா நீ ஏன் வச்சுக்க.
It's possible. பேசலாம். திடும் திடும் வா. டேய், பேசணும்னு நினைச்சாலாம் போய் பேச முடியாது. அதுக்குன்னு 3 கண்டிஷன் இருக்கு. அதுக்கு நீ என்ன ஃபாலோ பண்ணு. 1, அவ பார்க்குற இடத்துல எல்லாம் நீ இருக்கணும். 2, அவ பார்க்கும்போதெல்லாம் நீ சிரிக்கணும்.
ம். திடும் திடும். 3, கிளாஸா மாஸா இருக்கணும், என்ன மாதிரி. புரியுதா? முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்து. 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 ஐயோ, டேய் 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 டேய், என்னடா இப்படி வந்திருக்க? நல்ல வேளை அவனை பார்க்கல, வா ஓடிடலாம். ட்ரெஸ்ஸை மாத்த சொன்னா பாகுபலி மாதிரில வந்து நிக்கிறான். கெட்டப்ப மாத்த சொன்னா கட்டப்பா மாதிரி மொட்டை அடிச்சுட்டு வந்து நிப்பானோ? மச்சான், சத்தியமா அவ உனக்கு செட்டே ஆக மாட்டா. திடும் திடும்.
டி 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 ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. கொஞ்ச நாளாக நான் நானாவே இல்லை. அவளை பார்த்ததுலேருந்து புரியாத சந்தோஷம், தெரியாத ஃபீல். என்னை தாண்டி போகும்போதும் அவள் என்னை பார்க்கும்போதும் இன்னைக்காவது அவள்கிட்ட பேசணும். ஆனால் அவ கண்ணை, ஐயோ, பசங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் பிடிச்ச பொண்ணோட கண்ணை மட்டும் பார்த்து பேசவே முடியாது.
ஏய், பிரின்சிபல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் புக் பா. இந்த புக் இல்ல, இதோ அங்க இருக்கு பார், அது அதை கொடு.
பிசினஸ்லாம் இதா? ஆ.
இந்த புக் இல்லைப்பா, இந்த புக்கை வச்சுட்டு அந்த புக்கை எடு.
அச்சா,
ஆ, அந்த புக்கு தான், அந்த புக்கை எடு. ஆ, அதான் அதான் அதான்.
கை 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 கீழே போடு. அப்படியே நல்லா கேஷுவலாக இரு.
இதானா?
ஆ ஆ ஆ, ம். நான் இங்கே இருக்கேன், நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி போய் பேசுப்போம்.
ஏய், அந்த லூஸ் அந்த குண்டு பூசணிக்காவை இங்கே வந்திருக்கு பாரு.
டேய் டேய் டேய், டேய் டேய்,
<laughs> சும்மா ரெடி.
என்ன வெறப்பா போற? பிரீசியா போ. போடா போடா, பயப்படாம போடா. இப்பயா சொல்ற, போடா போடா, தைரியமா போடா, கேஷுவலா போடா. கேஷுவலாட்டியா சொல்ல இருக்கு சொல்ல இருக்கு. போய் பேசுமா. அப்படிதான் அப்படிதான், திருச்சி மாதிரியே போடா.
இங்கே தான் வராங்க, கண்டுக்காத.
பயமா இருக்குடா.
கொன்றுவேன், போய் பேசுறா. போ போ போ, போடா, போய் பேசுறா, போடா போடா.
இதான் ஓகே, முடிஞ்சா?
ஆ, அதான் அதான். ஓகே, கிளாஸ்க்கு போகலாம். ஏய், பின்னாடியே தான்ப்பா வந்துட்டு இருக்கான், பார்க்காத.
<laughs>
உனக்கு டெய்லி ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் இல்லை?
டேய், என்னது இது? நான் உன்னை என்ன செய்ய சொன்ன, நீ என்ன செய்யற?
அது
நீ தேரவே மாட்டா, அவனுக்கு செட்டே ஆக மாட்டா. என்ன ஆள விடப்பா.
டேய் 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 போதடா டேய்.
உன் பேர் என்ன?
நலன்.
ஓகே. எந்த டிபார்ட்மெண்ட்?
மெக்கானிக்கல். எங்க
என்ன?
உங்க பேர் என்ன?
குறிஞ்சி.
மஞ்சள் மயிலே என்னை கொஞ்சம் குயிலே, நீ என்னை இங்கு தேடி வந்த குறிஞ்சி பூவடி.